என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு சாய் சகோதரி ஒருத்தவங்க கேட்டாங்க, அதுக்காக இந்த பதிவு. இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும், எனவே அந்த சந்தேகத்தையே ஒரு வீடியோ போட்டுருந்தா ஒரு ஐடியா. சாய்னா, நான் தாலி கயிறு மாற்றணும், எப்போ மாற்றினா நல்லாயிருக்கும், நீங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்க. நாங்கள் உண்மையிலே தாலி கயிறு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாலி ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயம். அதுக்கு சில நடைமுறைகளே நம்ம வச்சுருக்கிறோம். அது மாதிரி மாற்றினா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. பொதுவாகவே தாலி கயிறு வருஷத்துக்கு ரெண்டு முறை மாற்றினா போதும், ரெண்டு முறை மாற்றினா போதும். அடிக்கடியும் மாற்றக்கூடாது தாலி கயிறு. ரொம்ப அதிகபட்சமாக ரொம்ப டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்தால் மாற்றலாம். ஆனால் அடிக்கடி தாலி கயிறை மாற்றக்கூடாது. வருடத்துக்கு ரெண்டு முறை மாற்றலாம். இந்த ஆடி பெருக்கு சொல்லுவாங்களே, அன்றைக்கி மாற்றினா இன்னும் நல்லது. அந்த முறை மாற்றினா ரொம்ப நல்லது. அதுக்கு நேரங்காலம்லாம் இல்லை, ஆடி பெருக்கு அன்றைக்கி மாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த நாட்களில் நம்ம மாற்றலாம்? பொதுவாகவே திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமை இந்த மூன்று நாட்களில் தாலி கயிறை மாற்றலாம் செய்யலாம். ஆனால் கர்ப்பிணியாக இருந்தால் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அந்த குழந்தைலாம் பிறந்து அதுக்கப்புறமா தான் தாலி கயிறே மாற்றணும். அதே மாதிரி இப்போ தாலி கயிறு பொதுவாகவே இப்போ தாலி கயிறே மறைஞ்சு போய் எல்லாம் செயின் சரடு மாதிரி போடுறாங்க. நீங்கள் என்ன தான் சரடு போட்டாலும் அதில் மஞ்சள் கயிறு போட்டு தான் அந்த தாலியை நீங்கள் கட்டியிருக்கணும். வெறும் டைரெக்டாக வந்து தாலி கட்டக்கூடாது. ஒரு சிலர் அவங்க வழக்கப்படி ஃபுல்லாகவே சரடு போட்டு தான் தாலியை போடுவாங்க. அவங்களுக்கு இது விதி விலக்கு. ஏன்னா அவங்க பரம்பரையாகவே அப்படி தான் போட்டுன்னு வராங்க. எனவே அவங்கள வந்து நம்ம இதில் கணக்கில் சேர்க்கக்கூடாது. தாலி கட்டுறாங்களே, மஞ்சள் கயிறில் யார் தாலி கட்டுறாங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் எவ்வளோ பெரிய செயின் வேணாலும் போடுங்க, ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக மஞ்சள் கயிறு போட்டு தான் கீழே அதை கட்டணும். அது ரொம்ப நல்லது. அதேமாதிரி தாலி கட்டு தாலி மாற்றும் போது நீங்கள் எல்லா பொருளும் எடுத்து வச்சுக்கணும். பக்கத்தில் உங்கள் கணவர் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா மாமியார், அம்மா, இல்லைன்னா கொஞ்சம் வயசானவங்க, சுமங்கலியாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லா பொருளும் எடுத்து வச்சு பக்கத்தில் உக்காந்துக்கின்னு அவங்க கையால் மாற்ற சொல்லணும். ஏன்னா நீங்கள் தாலி கயிறில் போட்டு அடிக்கடி எழுந்து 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 போக, தாலி கயிறு மாற்றுற வரைக்கும் எழுந்து போகக்கூடாது. எப்படி திருமணத்தில் நீங்கள் தாலி கட்டுற வரைக்கும் உட்காந்து இருக்கிறீங்களோ அதே போல் அடிக்கடி எழுந்து ஓடக்கூடாது. இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லைன்னு எழுந்து போக, எல்லா பொருளும் எடுத்து வச்சுக்கணும். குங்கும மஞ்சள் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கின்னு ரொம்ப சிறப்பாக மாற்றணும். கூட பெரியவங்க இருந்தால் ரொம்ப நல்லது. வயசில் சின்னவங்களை விட பெரியவங்க இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இந்த தாலி செயின் நிறைய பேர் இப்போ ஃபேஷனை வெளியே எடுத்து விட்டுன்னு நிறைய இடத்துல பார்க்குறேன், அவங்க செயின் தாலி செயினை வெளியே எடுத்து விட்டுன்னு போடுறதெல்லாம். அதுமாதிரி சில பேர் தாலி செயினில் அது ஏதோ ஊக்கு ஸ்டாண்டு மாதிரி ஊக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஊக்கெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க, தாயத்து கட்டி வச்சுருப்பாங்க. இது எதையுமே செய்யக்கூடாது.
பொதுவாக இரும்பு பொருள் வந்து தாலி செயினில் இருக்கக்கூடாது. அதுவே நம்ம இதை ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக அங்கே குங்குமம் இருந்தால், அந்த அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே குங்குமம் இருக்கும். தாலி செயினில் ரொம்ப நீங்கள் எடுத்து வைக்கலாம். கணவர் கூட வந்திருந்தால் அவர் எடுத்து வைக்க சொல்லலாம். தாலிக்கு சில சென்டிமெண்ட் இருக்குல்ல, அதை நம்ம சரியாக கடைபிடிக்கணும். ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரப்படி இந்த தாலிக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்குது. உண்மையிலே ரொம்ப பெரிய மரியாதை இருக்குது. இந்த சகோதரி கூட எப்படின்னா, இவங்க கவனிக்கலையா, ஃபுல்லாக அந்த சரடு கொட்டதுனால தாலி அரை அரை ஸ்டேஜில் இருக்குதுன்னு தான் எனக்கு அவசரமாக ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் குளிக்கும் போது செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சில நேரங்களில் பிரிஞ்சிருக்கும், கரண்டு உழற அளவுக்கு கூட இருக்கும். எனவே நீங்கள் குளிக்கும் போது அதை செக் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தடவுனா ரொம்ப நல்லது. நம்ம இப்போ மஞ்சள்லாம் தடவுறதே இல்லை, மூஞ்சிக்கே மஞ்சள் தடவுறது இல்லை, அதுக்கப்புறம் ஏன் நம்ம தாலியை பண்ண போகிறோம்? எனவே அதுமாரி வளர்பிறையில் தாலி அந்த மாற்றினா ரொம்ப நல்லது வளர்பிறையில். அதுமாரி முகூர்த்த நேரத்தில் மாற்றினா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. முகூர்த்த நேரத்துக்கு பார்த்து மாற்றுங்க. மாற்ற போகிறோன்னா முகூர்த்த நேரமாக பார்த்து மாற்றுங்க. ஏன்னா அந்த மாதிரி நேரங்களில் மாற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் தாலி மேலே அவ்வளோ ஒரு சென்டிமெண்ட் இருக்கிறாங்க. ஆனால் தாலி எவ்வளோதான் சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் அதை கட்டினவர் சரியாக இருந்தால் தான் அந்த தாலிக்கும் மரியாதை. ஏன்னா கட்டினவர் சரியில்லைன்னா அந்த தாலிக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஒரு சாய் சகோதரி எப்படி தான், சாயனா என் வீட்டுக்காரன் என்னை போட்டு போட்டு அடிப்பான், தாலிக்கெல்லாம் நான் கைட்டி வச்சுருப்பேன், நான் தேவைன்னா தான் எடுத்து போவேன், அவனுக்கே மரியாதை இல்லை தாலிக்கு மரியாதை, இப்படி சொல்கிறவங்க நிறைய பேர். உண்மைதான் சாய்ராம். காரணம் என்னென்னா, தாலி கட்டிட்டா மட்டும் அது மரியா அது புனிதமாயிடாது. அதற்கான வழிகளையும் கணவர்கள் செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த தாலிக்கும் மரியாதை, அந்த தாலிக்கான அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இதை பார்க்குற ஆம்பளைங்களும் ஏதோ தாலி கட்டிட்டோன்றதுக்காக நாம் எதுவும் பண்ண முடியாது. அதற்கான மரியாதையை நாம் கொடுக்கணும். நாம் மனைவி மேலே வைக்கிற மரியாதையும் இது எல்லாம் சேர்ந்தாதான் அந்த தாலிக்கு மிகப்பெரிய உண்மையான பாசம் வரும், அந்த பயம் வரும். இது இப்படி தான் பண்ணணும். சில வழிமுறைகளோடு பண்ணுங்க. தாலியை நாம் எப்பயுமே பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நாம் எல்லாருமே நான் கணவர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறதும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுன்னு ஆசைப்படணும் தானே. இப்படி தான் சில வழிமுறைகளோடு இருக்கணும். நான் சொன்ன சில வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிங்க. எப்பயுமே நீங்களும் சுமங்கலியாக இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் சும சுமங்கலியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. இதுதான் நான் அந்த சகோதரிக்கு சொன்னேன், இந்த நேரத்தில் மாற்றுங்கன்னு. சாயனா வெள்ளிக்கிழமை மாற்றலாமா? கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை மாற்றக்கூடாது சாய்ராம். நிறைய பேர் தப்பு பண்ணி வெள்ளிக்கிழமை நம்ம தாலியை பிரிச்சு மாற்றக்கூடாது, இது உண்மை. ஏன்னா அது அன்னைக்கு நம்ம சுமங்கலியாக இருந்து அப் அம்மனுக்கு சு அம்மனுக்கு உகந்த நேரம். நாம் அந்த நேரத்தில் கண்டிப்பாக தாலி பிரித்து மாற்றக்கூடாது. திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த மூன்று நாட்களில் மாற்றலாம். அதுவும் காலையில் மாற்றினீங்கன்னா ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த நேரத்தில் மாற்றினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்சிட்டு கடவுள் முன்னாடி ஒரு நன்றி சொல்லிவிட்டு என்னுடைய எனக்கும் எங்கள் கணவருக்கும் ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பம் எப்பயுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதை மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. கண்டிப்பாக அப்பாவுக்கு உங்களுக்கான பதில்களை நான் சொல்கிறேன். ஓம் சாய்ராம். ஓம் சாய்.